வணக்கம் சொல்லிடு. வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? வீடியோக்குள்ள போலாம் சொல்லு அஷு. போலாம். சரி, போலாம் போலாம். நம்ம ஓப்பன் பண்ணி தட்டா? லைட் வச்சுக்கலாம். இங்கே காட்டு, இங்கே காட்டி சொல்லணும். சரி, அந்த ப்ராடக்ட் நேம் என்ன? ப்ரைமர் சொல்லு அஷு. ப்ரைமர். இங்கே பார்த்து சொல்லணும், இங்கே பார்த்து சொல்லணும். அடுத்த ப்ராடக்ட் எடு. ஆ சரி, அடுத்து அடுத்து எடுத்து சொல்லு. எடு எடு, இங்கே காட்டு. இந்த பாக்ஸ். சரி, இங்கே கொடு, இங்கே கொடு. சரி சரி, காட்டியாச்சு. அடுத்து சொல்லு சீக்கிரம். இது என்ன பண்ணணும்? எங்க போடணும் அத? இங்க அம்மா கிட்ட, இங்க பாரு, இங்க பாரு அஷு, இது எங்க போடுவாங்க? அங்க எங்க? இது லிப்ஸ்டிக் இல்ல, இது கன்சீலர். சரி, அடுத்து அடுத்து. என்னது இது? இங்க காட்டு, இங்க கொடுக்கணும். சரி, அடுத்து. என்னது? சரி கொடு, இங்க கொடு அஷோ. சரி சரி, இங்க கொடு. அடுத்து ஜொல்லு பாய். Skin tint. Skin tint. சரி, அடுத்து. இது என்னது? பிளஷ். பிளஷ் சொல்லு அஷு. சரி கொடு கொடு. அடுத்து. சரி, அடுத்து அஷு. இல்ல வேற என்ன இருக்கு? எடு. என்னது இது? கிளிப். சரி அஷு, இங்க பாரு. Thank you bye சொல்லு அஷு. இங்க பாய், thank you Ashu. இங்க பாரு, வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம்.